உலகெங்கும் வாழும் Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன்.
ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி, பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் ஆறு மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம், எல்லாத்தோடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது?
மகர ராசிக்காரங்க யார் இந்த குரு வக்ர நிவர்த்தியை எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க பொற்காலமான காலமாக இதை சொல்லலாம். ஏழரை நாட்டு சனி பிடியிலிருந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கும் தொந்தரவுக்கும் ஆளான நீங்கள் இந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஐந்தாம் இடத்து நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். தான தர்மங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களும் நல்லது நடக்கக்கூடியதாகவும், நன்கொடைகள் கொடுக்கக்கூடியதாகவும், ஆன்மீக உணர்வுகளை உண்டாக்கக்கூடியதாகவும், காதலில் வெற்றி பெறக்கூடியதாகவும், சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் ஆகக்கூடியதும், சீக்கிரமாக புத்திரத்தை கொடுக்கக்கூடிய யோக பலனும் அது கொடுக்கும். பூர்வ ஜென்மத்தில் பிதிர்வகை சொத்துக்கள் ஏதாவது பூர்வ ஜென்ம புண்ணியத்தின்படி இந்த பிதிர்வகை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறுபிறவி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் இந்த குரு இருக்கும் போது. அந்த மறுபிறவி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண்டங்கள் ஏதாவது இருந்தாலும் விலகிவிடும். அனுபவிக்கக்கூடிய அனைத்து சுகங்களும் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. மனைவி நல்ல மனைவி லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஜாதகருடைய முன்னோர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இந்த குருவானது கொடுக்கும். அதே மாதிரி புத்தி கூர்மையினால் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும், கண்டிப்பாக புத்தி கூர்மையால் தெளிவான முடிவெடுக்கக்கூடியதாகவும் இந்த ஐந்தாம் இடத்து குரு உங்களுக்கு நல்லது. நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளுடைய சேஷ்டையெல்லாம் இப்போ குறையும். இவ்வளோ நாளாக சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்க இப்போ பசங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்லாவே கேட்பாங்க. பெயரும் புகழும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதிகாச சாஸ்திரத்தில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல குழந்தைங்களாக உங்களுக்கு இருப்பாங்க. கண்டிப்பாக வயிற்று வலி, மேல் பகுதி வயிற்று வலி, முதுகு வலி அப்படிங்கிறதெல்லாம் இப்போது கலைந்து போகக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும், விலகி போகக்கூடியதாக இருக்கும். அன்பும் நற்பண்பும் நீதியும் நேர்மையும் இருக்கக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும். நெருக்கடியான ஆபத்தான காலத்தில் கூட புத்தி கூர்மையை பயன்படுத்தி தற்காத்து கொள்ளக்கூடிய இடம்தான் இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் குரு வரும்போது உங்களுடைய குலதெய்வத்தை அனுகிரகம் அப்படிங்கிறது முழுவதுமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாம் இடத்து மகர குரு, இந்த ஐந்தாம் இடத்து குரு பாசிட்டிவ் இவ்வளோ பண்ணியிருக்கு, இன்னும் எங்களுக்கு நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு திசாபுத்திகள் ஏதாவது அவயோக திசையாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் இம்பேக்ட் பண்ணும். எக்ஸாம்பிள் சனி திசை, ராகு திசை, குரு திசையில் வக்கர திசை, இந்த மாதிரி ஏதாவது தவறான திசைகள் இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்களே கொடுக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, என்னதான் ஐந்தாம் இடத்து குரு உங்களுக்கு இப்படி வாரி நல்லதை கொடுத்தாலும் பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் தாய் வழி தந்தை வழி உறவுகளில் வருகின்ற சொத்து பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு சொத்து உங்கள் கைக்கு கிடைக்க கூடியதாக, உங்கள் ஜாதகத்தில் தந்தையோடைய ஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா அந்த தந்தை வழி சொத்து கண்டிப்பாக இருக்கும். தந்தையினால் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் இப்போது விலகும். தந்தைக்கு உடல்நிலை சரியாகும். பூர்வீக பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனால குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியமும் நல்லா இருக்குது, பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்குது அப்படின்னா போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய புண்ணியங்கள் எல்லாத்துக்கும் இப்போது பலனை கொடுக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு.
ஏழாம் பார்வையாக. அப்போ லாபத்தை கொடுக்கும். இது வரைக்கும் தொழிலில் தொழிலை ஏதோ நடத்துகிறோம், சங்கடத்தோடு போயிட்டுருக்கு, ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எடுக்கிற எல்லா தொழிலும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாம் இடத்து மகர குரு வந்து என்ன பண்ணோம்னா அந்த ஒன்பது பதினோராம் இடத்தை பார்க்கறது மிகப்பெரிய யோகத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே ஆகும், லாபத்தை கொடுக்கும். சகோதர வழியில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க, நிறைய அவங்க மூலியமாக லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது உங்கள் ஜாதகத்தில் சகோதரஸ்தானமும் பார்க்கணும். இது வேற குரு திசையாக உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்கள் வாழ்க்கையில் குருவுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும். மகரத்துக்கு சூப்பரான டைம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க அந்த பதினோராம் பார்வை வந்து ரெண்டாவது திருமணத்தை படி பண்ணி வச்சிரும். அந்த மாதிரி லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கும் லேட் மேரேஜை பண்ணி வச்சிரும். அதே மாதிரி உங்கள் ராசியும் பார்க்குறார், ஒன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக. அப்போ ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுப்பார். திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் நடக்கும், குழந்தைங்கள் இருக்கும், உங்களோட ஸ்டேட்டஸ் அத்தாரிட்டி எல்லாமே அதிகப்படுத்தி விடும். உங்களுக்கு சுபிட்சத்தை அள்ளி கொடுக்க குரு காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்ர நிவர்த்தி யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, மகரத்துக்கு சூப்பர் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.